எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளர்ப்பினிலே. ஒரு நல்ல அடர்ந்த காடு, அதுல வந்து ஒரு சிங்கம் குட்டி போடுது. இந்த சிங்கம் குட்டி போடும் போதே இந்த சிங்கம் வந்து ரொம்ப வீக்கா இருந்திருக்கு. ஸோ இந்த சிங்கம் வந்து குட்டி போட்ட உடனே கொஞ்ச நேரத்துல இறந்துருது. அப்போ இந்த சிங்கக்குட்டிக்கு என்ன, குட்டி சிங்கத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்து அப்படி தடுமாறி போயிட்டு இருக்கும்போது அங்க வந்து ஒரு ஆடு வந்து குட்டி போட்டு குட்டியோடு இருக்குது. ஸோ இது போய் என்ன பண்ணுது, அந்த ஆடோட போய் சேர்ந்துக்குது. சேர்ந்துட்டு அதை நினச்சிக்கிச்சு அதுதான் தன்னோட அம்மான்னு சொல்லிட்டு இந்த ஆடும் வந்து அந்த குட்டியை ஏற்றுக்கு, சிங்கக்குட்டியை ஏற்றுக்குது. ஸோ அதுக்கும் பால் கொடுத்து அது வளர்ந்துட்டு இருக்கு. இந்த ஆடு என்ன பண்ணும் என்ன பண்ணுது, ஆட்டுக்குட்டி எப்படி விளையாடுவாங்களோ அதே மாதிரி சிங்கக்குட்டியும் ஆட்டுக்குட்டியோட எல்லாம் விளையாண்டுட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு இருந்திருக்கு. அது தன்னை வந்து ஒரு ஆடாவே நினச்சி அது அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு நாள் அந்த வழியா வந்து ஒரு சிறுத்தை புலி வருது. சிறுத்தை வந்தோடனே இந்த சிறுத்தை வந்து ஓ ஓகே ஆடு ஃபேமிலியோடு இருக்குது, இந்த ஃபேமிலி இப்போ அடித்து சாப்பிட்டா நமக்கு கொஞ்சம் நாளைக்கு சாப்பாடு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பதுங்கி பதுங்கி வந்து அந்த ஆடை வந்து அடித்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. ரெடி ஆனோடனே ஆனால் அது பார்க்குது, இந்த ஆடு கூட வித்தியாசமாக இன்னொன்று என்னமோ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்குது. பார்த்துட்டு அதுக்கு புரியல, ஆடு எல்லா ஆடும் ஒரே மாதிரி இருக்கு, ஆனால் இந்த இன்னொன்று மட்டும் என்ன வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அது வந்து கொஞ்சம் கிட்ட போய் பார்க்குது. ஓ கிட்ட போய் பார்த்தோன்னே அதுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ அவங்க ஆட்டுக்குட்டியோட ஒரு சிங்கம் இருக்குது, ஒரு சிங்கக்குட்டி கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சுட்டு இது என்ன பண்ணுது, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது போய் அது விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. விரட்ட ஆரம்பிச்ச உடனே வேகமாக இவங்க எல்லாம் போய் ஒரு பக்கம் பதுங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த சிறுத்தை புலி என்ன பண்ணுது, அது ரொம்ப துரத்தி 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 இது என்ன பண்ணுது, ஆடை பிடிக்காம இது என்ன பண்ணுது, சிங்கக்குட்டியை வந்து ஓரம் கட்டுது. ஓரம் கட்டணுன்னா சிங்கம் வந்து பயந்துட்டு ஐயோ என்னை ஒன்றும் பண்ணாத, என்னை விட்டுரு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கத்துது கத்துது அம்மா என்னை காப்பாற்றுங்க, அம்மா என்னை காப்பாற்றுங்கன்னு. அந்த ஆடுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. அது ஒரு பக்கம் குட்டியோடு ஒதுங்கிச்சு, இந்த குட்டி தனிமையாக போயிடுது. ஏன்னா அந்த சிறுத்தை விரட்டும் போதே அது அப்படிதான் விரட்டி இருக்கு. அப்புறம் விரட்டிட்டு நீ அப்புறம் இந்த சொல்லுது என்னை விட்டுரு என்னை விட்டுருன்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்துது. அப்போ வந்து இந்த சிறுத்தை கேட்குதா, நீ எதுக்கு இப்போ கத்துற அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை, நீ என்னை வந்து அடிச்சு சாப்பிட்ருவ, எனக்கு பயமா இருக்கு, அதனால தான் நான் கத்துறேன். நீ யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குது. அப்போ வந்து அந்த சிங்கம் சொல்லுது, நான் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லுது. யார் சொன்னா நீ ஆடுன்னு? நான் எங்கள் அம்மா எல்லாருமே நாங்கள் வந்து ஆடு தான், நாங்கள் ஆடு ஃபேமிலி, நாங்கள் ஆடோட தான் இருக்கிறோம்ல, நாங்கள் வந்து ஆடு ஃபேமிலி. இல்லை, நீ ஆடு கிடையாது, நீ வந்து ஒரு சிங்கம் அப்படின்னோடனே, ஆ சிங்கம்மா? சிங்கம்லாம் கிடையாது, பாரு அங்கே எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மா எப்படி இருக்காங்களோ அப்படி தான் நானும் இருக்கேன், நான் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி தான் அப்படின்னு அந்த சிங்கம் சொல்லுது. அப்புறம் இந்த சிறுத்தைக்கு ஒரே கன்ஃபியூஷன். அப்புறம் வந்து இல்லை, நீ வந்து ஆடு தான், சாரி நீ வந்து சிங்கம் தான், நீ ஆடு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி உள்ள இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் காமிக்குது. காமிச்சோன்னே அந்த சிங்கம் பார்த்துட்டு, நான் ஏன் வித்தியாசமா இருக்கேன், எங்கள் அம்மா ஏன் வேற மாதிரி இருக்காங்கன்னு பாரு, அது வந்து ஆடு, நீ வந்து சிங்கம், உனக்கு வந்து உன்னோட பவர் வந்து வேற, நீ வந்து எனக்கெல்லாம் நீ பயப்படக்கூடாது, நான் தான் உனக்கு பயப்படணும், நீ வந்து நீ வந்து காட்டுக்கே ராஜா, சிங்கங்கிறது காட்டுக்கு ராஜாவாகக்கூடிய தன்மை உள்ள உள்ள மிருகம், நீ வந்து இப்படி இந்த மாதிரி பயந்துட்டு புல்லை சாப்பிட்டுட்டு உன்னோட பவர் தெரியாம இருக்க அப்படின்னு சொல்லுது. அப்புறம் இந்த சிங்கத்துக்கு வந்து யோசனை, ஓகே நம்ம வந்து இப்போ சிங்கமாக இருக்கணுமா ஆடா இருக்கணுமா, ஓகே இதுதான் அந்த கதை, ஓகே இதுக்கு மேலே அந்த கதை இல்லை. என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை வளரும் போதே அவங்க சிங்கமாக வளர்றாங்களா ஆடா வளர்றாங்கன்னு சொல்லிட்டு இது ஒரு அம்மாவோட கையில தான் இருக்கு. நிறைய டைம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, குழந்தைங்க வளர்க்கும் போது நமக்கு என்ன தெரியுமோ அந்த லிமிட்டிங் ஃபேக்டருக்குள்ள தான் வளர்க்குறோம். அவங்கள நம்ம வளரவே விடுறதே கிடையாது, ஃப்ரீடமாக விடுறதே இல்லை. வாழ்க்கையை வாழும்போது ரெண்டு விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக யோசனை பண்ணணும். ஒன்று வந்து நானும் வாழணும், மற்றவங்களும் வாழணும். நான் மற்றவங்களோட வாழணும் அப்படின்னா அதில் வந்து முக்கியமான ஒரு ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூல் தான் கால் Coexistence. இந்த Coexistence அப்படிங்கிறத நம்ம வந்து தியரியாக சொல்லி கதையாக சொல்லி கேட்டு வாழ்ந்து பிரயோஜனம் கிடையாது. இந்த கோ எக்ஸிஸ்டன்ஸை வந்து ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரணும், ஒரு மசில் மெமரி ஆகணும், ஒரு தானாகவே அந்த நினப்பு வர்ற மாதிரியான சுச்சுவேஷனை பேரண்ட்ஸ் உருவாக்கணும். இந்த Coexistence அப்படின்னா என்னன்னா, நீயும் வாழணும் நானும் வாழணும், ஆனால் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வாழணும், ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஸோ இதை நீங்கள் எப்படி காமிக்க போறீங்க, எப்படி ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க? அப்போது ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி இருந்தாலும் எந்த இடத்துல அங்கே லிமிட்டேஷன் இருக்குது, எந்த இடத்துல அவங்கவுங்க ப்ரைவேசி மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த குழந்தை நமக்கு தான் உரிமை அப்படி இல்லை, அவங்கவுங்களுக்கு உண்டான ஒரு ஸ்பேஸை கொடுக்கணும். ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேருக்கும் நாலு விதமான எண்ணங்கள் இருக்கும், நாலு பேருக்கும் நாலு விதமான திங்கிங் இருக்கும். அதை வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும்.
ஹவுஸ் ரூல்ஸ்னு ஒன்று வச்சுக்கலாம். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ரூல்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு வெளியிலேருந்து வரோம், செருப்பை வந்து நீட்டாக வைக்கணும், இது வந்து ஹவுஸ் ரூல். ஆனால் ஒருத்தவங்க வந்து சாப்பிட்றாங்க, இந்த டைமுக்கு தான் சாப்பிடணும், அது ஒரு ஹவுஸ் ரூல். ஆனால் பசிக்கல அப்படின்னா அதை நம்ம வந்து எக்ஸ்கியூஸ் பண்ணணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன சாப்பாடு கொடுத்தோம் அதெல்லாம் இது மேட்டர்ஸ். பட் ஒரு குழந்தை வந்து தனியாக விளையாடணும், ஒரு குழந்தை வந்து தனியாக மண்ணில் போய் விளையாடணும், ஒரு குழந்தை வந்து தனியாக கொஞ்ச நேரம் வரையணும், தனக்குன்னு ஒரு ஸ்பேஸ் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் அவங்கவுங்க ஸ்பேஸ் அவங்க எடுத்துக்கணும். நீயும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். ஸோ இதுதான் கோ எக்ஸிஸ் கோ எக்ஸிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கோ எக்ஸிஸ்டன்ஸை யாருமே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கறதே கிடையாது. நான் மட்டும் தான் நல்லா இருக்கணும், என் நினப்பு மட்டும் தான் வரணும், அவன் குழந்தை வந்து நான் சொல்றதெல்லாம் கேட்கணும் இல்லை, நீங்க சொல்றதையும் கேட்கணும், அவங்களும் சுயமா சிந்திக்கவும் தெரியணும். இப்போ ஒரு குழந்தை கிளாஸுக்கு போகுது, என்ன நேரம் பார்த்தா இன்னொரு குழந்தைய அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அது கோ எக்ஸிஸ்டன்ஸ் இல்லை. ஓகேயா, அவங்க இன்னொருத்தவங்கள தொந்தரவு பண்றாங்க. ஒரு கிளாஸ்ல இருபது பேர் இருந்தா இருபது பேரோட ஸ்பேஸ் அவங்களை மெயின்டைன் பண்ணணும். எந்த இடத்துல தொடலாம், எந்த இடத்துல தொடக்கூடாது, தேவையில்லாம அடுத்தவங்களை அடிக்கலாம், அடிக்கக்கூடாது, அடிக்கவே கூடாது அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் விஷயத்த போடணும். ரெண்டு குழந்தைங்க விளையாண்டாங்க அப்படின்னா ஏன் அடிச்சுக்கிறாங்க, ஏன் அவங்க வந்து இன்னொருத்தவங்களை அடிக்கும் போது why are they feeling happy? அப்போ பேசிக்கா அவங்க மன மன மனசுக்குள்ள ஒரு மிருகத்தனம் இருக்கா இல்லையா? அப்போ கோ எக்ஸிஸ்டன்ஸை நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணி எப்படியெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு நீங்கள் திங்க் பண்ணி பிளான் பண்ணீங்கன்னா தான் இந்த மாதிரி எண்ணங்கள் வெளியில வராது. இந்த உலகம் வந்து இப்போ வந்து எல்லாமே ஈக்குவல்ங்கிற ஸ்டேட்டஸ் உள்ள காமனர்ஸ் வா வாழக்கூடிய இடங்கள். இங்கே நான் தான் பெருசு நீ தான் பெருசு கிடையாது, எல்லாமே ஈக்குவல். அப்போ எல்லாமே ஈக்குவல் அப்படின்னா நானும் இருக்கணும், நீ இருக்கணும். இந்த கோட்பாடு விட்டு நம்ம வெளியவே வர முடியாது. நானும் சந்தோஷமா இருக்கணும், மற்றவங்களும் சந்தோஷமா இருக்கணும். மற்றவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னா நானும் ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்களும் ஒரு இடத்துல இருப்பாங்க. ஆனால் அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, இவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. இதுதான் விஷயம். இந்த விஷயத்த நம்ம வந்து ஆழ்ந்து சிந்திச்சு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு நீங்க பார்க்கணும். ஸோ ஒரு கணவன் மனைவி அப்படிதான். ஒரு கணவன் மனைவி வீட்டில் இருக்காங்கன்னா எவ்வளோ தூரம் ஒரு கணவன் வந்து ஒரு மனைவிக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம், எவ்வளோ தூரம் ஒரு விஷயத்த கேட்கலாம், எவ்வளோ தூரம் விஷயத்த கேட்கக்கூடாது, எவ்வளோ தூரம் அவங்கவுங்க இண்டிவிஜுவல் டைம் எடுத்துக்கலாம், அவங்கவுங்க ப பர்சனல் டைமை எவ்வளோ ஒதுக்குறாங்க, அந்த டைமில் மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த மாதிரியான விஷயங்களை வீட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ண தான் அந்த குழந்தை வந்து கோ எக்ஸிஸ்டன்ஸை கற்றுக்கும். நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு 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 நாஸ்டி கேரக்டரில் இருந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தையும் நாஸ்டி கேரக்டர் தான் பழகும். எப்படி இந்த சிங்கம் வந்து தான் வந்து ஆடு குட்டியாகவே வளர்ந்துட்டு இருக்கோ அதே மாதிரி அதை நினச்சிக்கும், ஓகே அடுத்தவங்களை போய் தொந்தரவு பண்ணுறது ஈஸி, அடுத்தவங்க வந்து நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அதுதான் லைஃப்னு அது எடுத்துக்கும்.
ஒரு அம்மா வீட்டில் சமைக்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அம்மா மட்டும்தான் எப்போதுமே சமைக்கிறாங்க. அதான் ஒரு குழந்தைங்க கேட்டிங்க, உங்கள் அப்பா என்ன சார், எங்கள் அப்பா ஆஃபீஸ் போகிற அம்மா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வேலை செய்வாங்க. ஸோ அவங்க வந்து என்ன வந்து ஒரு பெண்கள் அப்படின்னா வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, கோ எக்ஸிஸ்டன்ஸில் அப்பாவும் வேலை செய்யணும், அம்மாவும் வேலை செய்யணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில் அந்த ஹஸ்பண்ட் வந்து எப்போ ஒய்ஃப் வேலை செஞ்சாலும் அவரு கூட போவார், ரெண்டு பேரும் வேலையை முடிப்பாங்க, அவங்கவுங்க வே டைமும் ஒதுக்கிக்குவாங்க. ஸோ கோ எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னா ரெண்டு பேரும் இருக்கணும், ஆனால் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். இதை வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே உங்கள் குழந்தைக்கு உணர்த்தி புரிய வச்சிங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை பின்னாடி கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருக்கும். பெண்கள் வந்து பெண்களை பெண்களே அடிமை பண்ணிக்கிறோம், ப்ளஸ் பெண்கள் வந்து ஆண்களுக்கும் உரிமை கொடுக்குறோம் பெண்களை அடிமை பண்ணுறதுக்கு. இந்த விஷயத்த ரூட் காஸ்ட்ல அடியிலிருந்தே இந்த விஷயத்த நம்ம வந்து பிரித்து டைம் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும். இது வந்து புரிய வைக்கிறது அட்வைஸ் மட்டும் பண்ணுறது இல்லை, வாழ்ந்து காமிக்கணும். ஸோ ஒவ்வொரு பேரண்ட்டும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க, என்ன மாதிரியான முடிவுகள் வீட்டில் எடுக்கிறீங்க, இதை வந்து வீட்டில் இருக்க குழந்தை கவனிச்சுட்டே இருக்குது. இது நீங்கள் என்ன செய்கிறீங்களோ இதைத்தான் வந்து குழந்தை வந்து மெசேஜாக உலகத்துக்கு சொல்ல போகுது. நாளைக்கு அது ஒரு கம்பெனி ஆரம்பித்தாலும் சரி, அது வந்து வேலைக்கு போனாலும் சரி, நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்களோ இந்த தாட்டை தான் அதை கேரி பண்ணி அதை தான் வந்து ஒரு டெசிஷனாக நாளைக்கு எடுக்க போகுது. ஸோ நானும் வாழணும், மற்றவங்களும் வாழணும். இந்த விஷயத்த வீட்டிலேருந்து நீங்கள் விதைக்க ஆரம்பிங்க, அதுலேருந்து குழந்தைங்க கற்றுக்க போகிறாங்க. ஓகேயா?